அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த சம்மருக்கு ஒரு சூப்பரான tips பார்க்க போகிறோம். நம்ம வீட்டை குளு குளுன்னு வைக்கிறதுக்கு இனி ஏசிலாம் தேவையே இல்லைங்க. ஏசி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கரண்ட் பில்லை சேவ் பண்ணி கொடுக்க ஒரே ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி சாக்கு இருந்தால் போதும். கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல? சரி வாங்க இந்த tips எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சாக்கு பை எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கக்கூடிய சாக்கு பை எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட சாக்கு பை இந்த மாதிரி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மளிகை கடையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ சிசர் வச்சு அதோட எட்ஜஸில் மட்டும் மற்ற இடத்துல எதுவும் கிளியாமல் நல்லா எல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இன்னும் நமக்கு ப்ராடாக வந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீளமாக விரிக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ஆடாக இருக்கிறனால இதை அப்படியே நான் திருப்பி போட்டுக்கிறேன். ஸோ திருப்பி போடும் போது ஈவன் கலரில் இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாக்குப்பையை வச்சு தான் நம்ம கரண்ட் பில்லை சேவ் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஏசிலாம் போடவே இல்லை, ஏசி ஆஃபில் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கூலிங் வாட்டரும் எடுத்துக்கலாம், அல்லது இதில் வந்து சாதா தண்ணியில் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு கம்ஃபர்ட் ஷேஷட் நான் அதில் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான், பட் இதை சேர்க்கும் போது இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இந்த ஃபுல் பாக்கெட்டையும் வந்து இதில் கொட்டிக்கிறேன். இப்போ இந்த கம்ஃபர்ட்டும் தண்ணி நல்லா வந்து கலந்து விடுற மாதிரி கையை வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல படுக்க போகிறீங்களோ, ஹால்லையோ அல்லது ரூம்லேயோ, அதுக்கு ஃபேன் இருக்கும் இல்லையா, அதுக்கு நேர் ஆப்போசிட் இடத்துல நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த சாக்கு பையை அழகாக அந்த மாதிரி நீல வாக்கில் விரிச்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுலே ரொம்ப கனமான ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கோங்க. இருக்கிறதுல என்னோட கனமான பெட்ஷீட் இதுதான். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த அரிசி சாக்கு பையோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மடித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கம்ஃபர்ட் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த கனமான போர்வையில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. ஸோ நமக்கு இது வந்து போர்வை எந்த அளவுக்கு தண்ணி தாங்குமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட நம்ம தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையும் நனைஞ்சதுக்கு அப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். நம்ம சப்போஸ் கம்ஃபர்ட் சேர்க்கலை அப்படின்னா இது வந்து ஈர வாடை லைட்டாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கம்ஃபர்ட் சேர்க்கறது பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த போர்வை நல்லா சொத சொதன்னு இருக்குது. ஆனால் இதோட ஈரம் வந்து கீழே இருக்கக்கூடிய தரைக்கு படாது. காரணம் நம்ம அடியில் சேர்த்துருக்க இந்த சாக்கு தான். ஸோ இந்த சாக்கில் அந்த தண்ணி பட்டாலுமே சரி, அந்த தண்ணியை அப்படியே தேங்க வச்சு இந்த போர்வையை ஈரமாக்கி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ ரொம்ப நேரத்துக்கு இது வந்து நல்லா ஈரமாகவே ஸ்டே ஆகும். இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஃபேனை வந்து போட்டுடலாம். ஸோ இந்த ஃபேனோட காற்று இந்த போர்வையில் பட்டு பட்டு அந்த இடத்தையே சுற்றி கூலிங்காக வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி tips கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஏசிலாம் நம்ம இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஒருத்தவங்க வீட்டில் ஏசி இருந்தாலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளால் போட்டுகிட்டே இருக்க முடியாது, கரண்ட் பில் ஏறிட்டே இருக்கும். ஸோ இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூம் நல்லா கூலிங் கொடுக்கும். நீங்கள் ஏசி போடணும்னு அவசியம் இல்லை.
சப்போஸ் நான் பெட் மேலே படுக்கிறேன், எனக்கு இன்னும் கூலிங் வேணும்னா நான் அதுக்கும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இதே பெட்ஷீட்டை நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அல்லது வாளியில் தண்ணி எடுத்து நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஓரளவுக்கு புழிஞ்சுக்கோங்க. ஓரளவுக்கு தண்ணி நல்லா சொத சொதன்னு இருக்கணும். இப்போ அதே அரிசி சாக்கு பை மேலே இந்த மாதிரி ஒரு சேரோ அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்டூலோ போட்டு விட்டுருங்க. அந்த ஸ்டூலுக்கு மேலே நம்ம நனைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த போர்வையை அதுக்கேற்ற மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த தண்ணி வந்து உங்களுக்கு தரையில் படுறதுக்கு வாய்ப்பும் இல்லை. இப்போ நீங்கள் மேலே படுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த கூலிங்னஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஃபேன் காற்று பட்டு பட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த பெட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாவே காற்று வரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த கூலிங் ஸ்டே ஆகும். தரையிலேயே சுத்த ஈரம் படாது, ரூமே குளுகுலுன்னு இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கட்டாயம் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.